என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக அவசர செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம். கழக வளர்ச்சிப் பணிகள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா குறித்த ஆலோசனைகள். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் தலைமையில் அவசர செயற்குழு கூட்டம் படப்பையில் நடைபெற்றது. இந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் களப்பணியாற்றிய ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு பாராட்டு மற்றும் நன்றிகளை தெரிவித்து ஒன்றிய செயலாளர் படப்பை மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் புத்தாடைகள் வழங்கி அறுசுவை உணவு அளித்து ஊக்கப்படுத்தி கழக வளர்ச்சிப் பணிகள், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை குன்றத்தூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி ஆண்டு முழுவதும் கொண்டாடுவது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. விழாவில் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய பொருளாளர் அண்ணன் பார்த்தசாரதி, மாவட்ட கழக பிரதிநிதி அண்ணன் ராஜேந்திரன், பரிமள அண்ணன் வந்துருங்க. கு. ஏழுமலை, கா. தினேஷ்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.